ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல காயல்பட்டினம் ஸ்பெஷல் கொத்து இடியாப்பம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாயில 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா மசாலா பொருளும் 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்குல கட் பண்ணி வச்சிருக்கேன். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கோல்டன் பிரவுன் கலர்ல வர வரைக்கும் அதை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு 3 நிமிஷம் வெங்காயத்தை வதக்குனதுக்கு அப்புறமா 4 பச்சை மிளகாய நீல வாக்குல கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசம் போற வரைக்கும் நல்லா அதை வதக்கிக்கலாம். இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளியை நீல வாக்குல கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் அதை வதக்கிக்கலாம். இப்போ அது கூட அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் அதை வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் ஓரமா ஒதுக்கிட்டு நடுவுல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்திட்டு நான் ஏற்கனவே ஒரு 2 முட்டையில கொஞ்சமா உப்பு சேர்த்து அடிச்சு வச்சிருக்கேன். அதை அதுல சேர்த்துட்டு நல்லா முட்டையை ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். முட்டை நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா அதுல அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு மிளகாய் தூளோட வாசம் போற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் அதை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு 5ல இருந்து 6 இடியாப்பத்தை நான் ஆல்ரெடி பிச்சு வச்சிருக்கேன். அந்த பிச்சு வச்ச இடியாப்பத்தை அந்த கலவையில சேர்த்துக்கலாம். இடியாப்பமும் மசாலாவும் நல்லா கலந்து வர்ற மாதிரி ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஹீட்ல வச்சு அதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இடியாப்பமும் முட்டையும் சேர்ந்து இது மாதிரி நல்லா நிறம் மாறி வரும். அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, பொடி பொடியா நறுக்குன கொத்தமல்லி ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷத்துல இருந்து 5 நிமிஷம் வரைக்கும் ஹை ஃபிளேம்ல வச்சு கைவிடாம கலக்கி விட்டீங்கன்னா சூப்பரா இடியாப்ப கொத்து ரெடி. இது கூடவே நீங்க முட்டைக்கு பதிலா சிக்கன் வேணாலும் சேர்த்துக்கலாம். இது காயல்பட்டினம் சைட்ல கல்யாண வீடுகள்ல கண்டிப்பா வைக்கிற ஒரு டிஷ். இன்னைக்கே செஞ்சு அசத்தலாமா? பாய்.